கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்கள், சமாதானத்தோடு இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, பாருங்க, கர்த்தர் எவ்வளவு பெரிய பாதுகாப்பை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும். ஐயா, நீங்க எங்கோ இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் எங்கோ வசித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது உங்கள் கணவனோ மனைவியோ தூர பட்டணங்களில் தூர தேசங்களிலே வசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்குள்ள பொருட்களும் நீங்கள் நியமித்த சாதனங்களும் எங்கோ இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கென்று ஒரு பெரிய பாதுகாப்பு, யாருக்கும் கண்ணிற்கு புலப்படாத, யாரும் கண்டுகொள்ள முடியாத, யாரும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு பெரிய பாதுகாப்பு அங்கே இருக்கும், இருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகலாகாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் இப்படிய கர்த்தரே இப்படியாக சொல்லுகிறார், எருசலேமே, உன் மீது ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்களை, தேவதூதர்களை கட்டளையிடுகிறேன். உங்க பிள்ளைகளையும் உங்களையும் பாதுகாப்பதற்காக கட்டளையிடப்பட்ட தேவதூதர்கள் ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் ஒரு காலம் மௌனமாயிருக்காத, தூங்கி போகாத, சோர்ந்து போகாத ஓ ஒரு பெரிய இராணுவம் இருக்கிறது, தேவனுடைய சேனை இருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, வேதத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, தானியேலை தூக்கி சிங்க கெபியில போட்டாங்க. யார் பெற்ற பிள்ளையோ, அடிமை நாட்டில இருந்து வந்தார் பாருங்க, சிங்க கெபியில போட்டாங்க. தனியாயிருந்த ஒரு இளைஞன் சிங்க கெபியிலே அவனை போட்ட போதுதான் தெரிஞ்சது என்ன நடந்தது. இந்த அரசாங்கமும் பாருங்க, ஆளுநர்களும் அதிகாரிகளும் வெறி பிடித்த எல்லாம் பிடிச்சு இவரை தூக்கி எங்க போட்டாங்க? சிங்க கெபிக்குள்ளே. ஆனால் தாங்கி தானியேல் சொல்லுகிறார், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு என் தேவன் தமது தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர் பாருங்க. உங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனை சதிகள் வேண்டுமானாலும் செய்யப்படலாம். ஒரு காரியத்தை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அது ஒரு டிவைன் angelic பவர். அவர் கண்ணுக்கு அறியாத, நாம் கண்டுகொள்ள முடியாத அற்புதமான சில வேளைகளில் கண்டுகொள்ளலாம், சில வேளையில் தரிசனங்கள் வந்து அவர்களை பார்க்க முடியும், அப்பேர் கொத்த பார்க்க முடியாமலும் இருக்கலாம். ஆனால் அத்தனை ஒரு பெரிய பாதுகாப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. ஐயா, எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் மகா பயங்கரமாய் கொக்கரித்துக் கொண்டிருந்தார்கள். பாருங்க, சனகெரிப் என்கிற ராஜாவும் ரப்சாக்கே என்ற தளபதியுமாக மகா கடுமையாக கேவலமாக பேசி தேவ ஜனங்களை நிந்தித்தார்கள், ராஜாவை நிந்தித்தார்கள்.
என்ன நடந்தது? ஒரு மகா பெரிய ராணுவத்தை கொண்டு அவர்களுக்கு எதிராக அணிவகுத்து நின்றார்கள். மகா பெரிய ராணுவம், இவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் என் தேவன், என் தேவ சமூகத்திலே இருந்து புறப்பட்ட ஒரே ஒரு தூதனால், ஒரே ஒரு தூதனால் நடந்தது என்ன தெரியுமா? லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை என் தேவன் அனுப்பிய, எங்கள் பரலோக தகப்பன் அனுப்பிய ஒரே ஒரு தூதன் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஒரே இரவிலே சங்கரித்து போட்டான். அதிகாலையிலே தேவ பிள்ளைகள் எழும்பி பார்த்த பொழுது அவர்கள் எல்லோரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, உங்களுக்காக தேவ தூதர்களை கர்த்தர் நியமித்திருக்கிறார். உங்களை உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக அத்தனை மகிமையான ஒரு பாதுகாவல் இருக்கிறது என்பதை நீங்கள் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மோசேயோடு கர்த்தர் சொல்லும்போது இப்படி சொன்னார், இந்த ஆறு லட்சம் ஜனங்களை நான் எப்படி வழி நடத்த முடியும், நான் அதற்கு தகுதி இல்லாதவன், அப்படி இப்படி என்று மோசே சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, அப்படி ஒரு அற்புதமான தேவ தேவ மனிதன் சொல்லும் பொழுது கர்த்தர் சொன்னார், நான் சொன்ன இடத்திற்கு ஜனங்களை அழைத்துக் கொண்டு போ, என் தூதனானவர் உனக்கு முன்பாக செல்வார். ஹல்லேலூயா. எத்தனை பேரை, எத்தனை பாரம், எத்தனை பிரச்சனை, எத்தனை குழப்பங்கள் இருந்தா என்ன, அவர்களை அழைத்துக் கொண்டு நீ புறப்படு, உனக்கு முன்பாக, உனக்கு முன்பாக யார் போவா? என்னுடைய தூதனானவர் உனக்கு முன்பாக செல்வார், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக கர்த்தர் சொன்னார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த தேவ தூதர்களின் ஆளுகை இருக்கிறது, அவர்களுடைய பாதுகாவல் இருக்கிறது, அவர்களுடைய உதவி இருக்கிறது. ஐயா, உங்களுக்கு ரட்சிப்பு, பாதுகாப்பு, விடுதலை எங்க தேவையோ அங்கே பாருங்க, ரட்சிப்பை சுதந்திரித்து, அதாவது விடுதலையை சுதந்திரித்துக் கொள்ள போகிறவர்களுக்கு, வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ள போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறவர்கள் என்று வேதத்திலே தேவதூதர்களை பற்றி சொல்லி இருக்கிறது. அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவே அவர்கள் பணிவிடை செய்கிற பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள், உங்களை நடத்துவார்கள், உங்களை கொண்டு சேர்ப்பார்கள். நீங்க உங்க பிள்ளைகளை எங்க கொண்டு சேர்க்கணும்னு நினைச்சிருக்கீங்களோ அங்கே கொண்டு உங்கள் பிள்ளைகளை என்ன செய்வார்கள்? சேர்க்கும் வரை அவர்கள் கைவிட மாட்டார்கள். ஒருவேளை படிச்சு முடிச்சுட்டு என் மகா வெளிநாட்டில இருந்து வரணும், என் மகன் வெளிநாட்டில இருந்து வரணும், ஐயா வெளிநாட்டுக்கு போயிருக்கிற என் கணவன், வேலைக்கு போயிருக்கிற கணவன் பத்திரமாய் திரும்பி வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் எல்லா காரியங்களுக்கும் எல்லா சமயங்களுக்கும் எல்லா நேரங்களுக்கும் இவரே தேவனாய் இருக்கிறவர். அந்தந்த காரியத்திற்கு தகுந்தது போல் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் கணவருக்கு முன்பாக, உங்கள் மனைவி குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்பாக அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். கவலைப்படாதிருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே. ஆகாரின் அழுகுரல் அந்த வனாந்தரத்திலே வானத்திலிருந்து ஒரு தேவதூதனை இறக்கியது. ஐயா, வானத்தில் இருந்த தூதன் ஆகாரே என்று சத்தமிடுகிற ஒரு அற்புதமான சம்பவம் நடக்கிறது. பாருங்க, அந்த அழுகுரல் கேட்கப்பட்டது.
நீங்கள் அதனால் மறந்து போகாதீர்கள். உங்களுக்கு விரோதமாக உங்களுக்கு விரோதமாக யார் புறப்பட்டாலும் சரி, ஐயா நீங்க உங்களுக்கு விரோதமாக யார் புறப்பட்டு வந்தாலும் சரி, எத்தனை கூட்டம் புறப்பட்டு வந்தாலும் சரி, ஒருவேளை இப்படி சிந்தியுங்கள், ஒருவேளை உங்கள் பிள்ளைகளோ உங்கள் கணவனோ உங்களுக்கு பிரியமில்லாத நீதி இல்லாத வழிகளிலே நடப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு முன்பாக ஐயா யாரோ உங்கள் பிள்ளைகளை கடத்தி கொண்டோ அல்லது ஏமாற்றிக் கொண்டோ ஆசை காட்டிக் கொண்டோ அழைத்துக் கொண்டு போனாலும் சரி, அவர்களுக்கு முன்பாக ஒரு தேவதூதன் உருவிய பட்டயத்தோடு நிற்க முடியும் என்று விசுவாசியுங்கள். அது அப்படியே நடக்கும். ஐயோ நான் என்ன செய்வேன், ஐயோ நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்ய முடியும், ஐயோ இப்படி ஆயிப்போச்சு, இப்படி எல்லாம் போய்க்கொண்டிருக்கிறார்கள், அவர் எப்படி வேணுமானாலும் போகட்டும். சொல்லுங்கள், தெய்வமே என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவர்களை அழித்து விடாதபடி ஒரு தேவ தூதன் அவர்களை திரும்பி வரும்படியாய் அவர்களை பின்தொடரட்டும். ஐயா அவர்கள் செல்லுகிற இடத்தில் அவர்கள் திரும்பி வரும்படி திரும்பி வரும்படி தவறாய் போய் கொண்டிருக்கிற என் கணவன் திரும்பி வரும்படி, என் பிள்ளைகள் திரும்பி வரும்படி ஒரு தூதன் அனுப்பப்படுவானாக. ஒருவேளை அவர்கள் உருவிய பட்டயத்தோடு நின்று இவர்களை திருப்பி அனுப்பிவிடட்டும். கேளுங்கள், கர்த்தர் என்ன செய்வார்? நிச்சயமாக உங்களுக்கு அந்த உதவி செய்வார், கைவிடவே மாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர்கள் அஞ்சாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறையிலே வைத்தார்கள். ஐயா தேவ ஊழியத்தை செய்து கொண்டிருந்த அற்புதமான அந்த மனிதர்களை பிடித்து பொதுவான சிறையிலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது? இரவிலே கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே, my God, what a wonderful God, கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு விட்டான். Mighty God, this is our God. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான தெய்வத்தை ஆராதிக்கிறோம். ஐயா யாரையா நீங்க அதிகாரிகளும் ஆளுநர்களும் அதிபதிகளும் இவங்களை தூக்கி போட்டு கொண்டு சிறைச்சாலையில போடுறது? எங்களுக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்கிறது ஐயா, தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது, அதில் கர்த்தத்துவம் இருக்கிறது. எல்லா அதிகாரங்களும் எல்லா அதிபதிகளும் எல்லா ராஜாக்களுக்கும் எல்லா வல்லமைகளுக்கும் கர்த்தத்துவத்திற்கும் அவரே அதிபதி. எல்லாமே எல்லா கர்த்தத்துவங்களும் ராஜாங்கங்களும் அதிபதிகளும் அவருக்கென்றும் அவருக்காகவும் அவர் மூலமாகவும் உருவாக்கப்பட்டது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். எத்தனை சிறைச்சாலையை அடைக்கவும் திறக்கவும் அதிகாரம் உள்ளவர் உங்களோடு இருக்கிற உங்களோடு இருக்கிற சேனைகளின் கர்த்தர். ஐயா நம்மோடு இருக்கிற கர்த்தருக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் அடைச்சா என்ன? ஒருவனும், நல்லா கேளுங்க, ஒருவனும் அடைக்க முடியாதபடி திறக்கிறவரும் ஒருவனும் திறக்க முடியாதபடி பூட்டுகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவன் இவர் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அப்போஸ்தலர் பதினொன்னாம் அதிகாரத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொர்நேலியு என்னும் ஒரு நூற்றுக்கு அதிபதியோடு பேதுருவை பேச வைக்க வேண்டும். ஐயா, அதற்காக ஒரு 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 தூதன் வானத்தில் இருந்து இறங்கி வந்தான். வான் வந்தது மாத்திரமல்ல, கொர்நேலியுவோடு ஒரு மனிதனோடு பேசுவது போல அந்த தூதன், தேவதூதன் பேசினான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏன் உன்னை உங்களோடு பேச மாட்டான்? ஏன் உங்களுக்காக இடைபட மாட்டான்? ஏன் உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்திலே இடைபட மாட்டான்? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஏன் அவர்கள் கடந்து சென்று உங்கள் காரியங்களை கவனிக்க மாட்டார்கள்? கவனிப்பார்கள், உங்களுக்காக நிற்பார்கள், உங்களுக்காக யுத்தம் செய்வார்கள், உங்களுக்காக வழக்காடுவார்கள். எல்லாவற்றையும் செய்ய அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. யாரும் தடுக்க முடியாது. தூதன் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்படுகிறவனாய் இருக்கிறான். பாருங்க, அப்போஸ்தலர் பனிரெண்டு ஏழுல ரொம்ப அற்புதமான அடுத்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பாருங்க, அங்க வந்து பேதுருவை பிடிச்சு உள்ள போட்டிருக்கிறாங்க. பேதுருவை பிடிச்சு என்ன செய்திருக்காங்க? பிடிச்சு நாளைக்கு காலையில என்ன செய்யணும்? யாக்கோபை சிறைச்சேதம் பண்ணது போல பேதுருவையும் சிறைச்சேதம் பண்ண வேண்டும் என்று இவர் ஏரோது எல்லாம் சேர்ந்து இவங்க வகுப்புக்கு நாலு நாலு பேரை போட்டு எல்லாம் பெரிய காவல். ஐயா, வகுப்புக்கு நாலு பேர் வச்சு நாலு வகுப்பு பதினாறு பேர் ஒரு மனுஷனை அடைச்சி போட்டிருக்க மனுஷனை விலங்கு போட்டு காலும் கையும் விலங்கு போட்டிருக்க மனுஷனை பதினாறு பேர் ஒரு ராத்திரி காத்துட்டு இருக்கலாம். சிறைச்சாலை உள்ள போட்டு பெரிய கோட்டைக்குள்ள போட்டு பெரிய பூட்டு பெரிய இருப்பு கதவு எல்லாம் போட்டு மூடிட்டு இருக்கிறான். ஹே, யார் இந்த தெய்வம்? யார் இவர்? இந்த சர்வ வல்லமை உள்ளவர்? கேளுங்கப்பா. பாருங்க, வானத்தில் இருந்து ஒரு தூதன் இறங்கி வந்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறை முழுவதும் வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விழாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்றான். என்ன நடந்தது? உடனடியாக கையில் இருந்த காலில் இருந்த சங்கிலிகள் எல்லாம் தானாய் கலந்து விழுந்தது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்கள் இருப்பு கதவண்டையிலே வந்த பொழுது இருப்பு கதவு தானாய் திறந்தது. என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஆராதிக்கிற, என்ன நினைக்கிறீங்க? நீங்க சேவிக்கிற, நீங்க நம்புகிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள். எனக்கு அருமையான சகோதரியே, அறிந்து கொள். எனக்கு அருமையான சகோதரனை, மறந்து விடாதிருங்கள். ஐயா, எங்குமே யாருமே தப்புவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதை விட கொடுமையான ஒரு கட்டத்திலே நீங்கள் யாரும் நான் யாரும் இருக்கவே முடியாது. பதினாறு பேர் வகுப்பு வகுப்பா நாலு நாலு பேரா நிறுத்தி, ஓ பெரிய இருப்பு கதவு, இருப்பு லாக் எல்லாம் போட்டு என்ன செய்திருக்காங்க? சங்கிலிகளால் கட்டப்பட்ட மனிதன். நீ எங்க கட்டப்பட்டிருந்தால் என்ன? எனக்கு அன்பான சகோதரியே, எத்தனை பேர் உன்னை கட்டி வைத்திருந்தால் என்ன? ஏதோ ஒரு வீட்டுல, ஏதோ ஒரு ஆளுக்கு கீழே, ஏதோ ஒரு மனுஷனுக்கு கீழே, ஏதோ ஒரு கணவனுக்கு கீழே, ஐயா ஏதோ ஒரு மனிதர்களுக்கு, மாமியாருக்கு அல்லது யாருக்கோ மருமகளுக்கு யாருக்கோ கீழே நீங்க அடைபட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு தேசத்திலே விசா இல்லாமல் நீங்கள் அடைபட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்திலே லைசன்ஸ் இல்லாமலோ எப்படியோ நீங்கள் தவறி போய் மாட்டி அகப்பட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இந்த தேவன், இந்த தேவன் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்ப முடியும். நன்மை செய்கிறவர்களை தூதனை போன்று அனுப்ப முடியும். உங்களை விடுவிக்கிறவர்களை ஒரு தூதனை போன்று அனுப்ப முடியும். நீங்கள் எந்த சிக்கல்களில் எந்த கட்டுகளில் இருந்தாலும் உங்கள் கட்டுகள் எல்லாம் தானாய் ஆச்சரியமாய் அதிசயமாய் நொறுங்கி போகும்.
உங்களுக்கு விரோதமாய் கட்டப்பட்ட எல்லா பூட்டுகளும் உடைந்து தன்னாலே உடைந்து போகும். உங்களை விடவே மாட்டேன் என்று சொல்லி இருக்கிற அமைப்புகள், நபர்கள் உங்களை யார் விடவே மாட்டேன், நீங்க தப்பிக்கவே முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களில் அவர்கள் எல்லாம் அந்த இருப்பு கதவு எப்படி தானாய் திறவுண்டு போனதோ அப்படியே அவர்கள் என்ன செய்வாங்க, உங்களை விட்டு வழிவிடுவார்கள். அல்லது நீங்கள் இப்பொழுது காணுகிற அந்த எகிப்திய சேனையை போன்ற மனிதர்களை இனிமேலும் காண மாட்டீர்கள். நீங்களோ விடுவிக்கப்பட்டு வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இது தேவ பிள்ளைகளின், அவரை நம்புகிற பிள்ளைகளின் சுதந்திரம். ஐயா, அவர் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ப்ரொவிஷன்ஸ் இது. இதை பெற்றுக் கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சிறியரையும் அற்பமாய் எண்ணாதீருங்கள். உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அல்லது எங்க இருக்கிற எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு விசுவாசியையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஏன்னா ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறான் ஒரு தேவதூதன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவதூதன் பரலோகத்தில் இருக்கிற என் பரம பிதாவை எப்பொழுதும் எப்பொழுதும் தரிசிக்கிறவனாயிருக்கிறான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலினால் கவலைப்படாதீருங்கள், கவலைப்படாதீர்கள். நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் என்று ஒரு தேவதூதனை கர்த்தர் நியமித்திருக்கிறார். ஒரு தூதன்னா என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? இங்க இருக்கிற மாதிரி யாரோ ஒருத்தன் பாதுகாவலுக்கு இருந்தா, ஒரு வாட்ச்மேன், ஒரு போலீஸ் இருந்தா கடைசியில் அவன் தூக்கிட்டான், ஓடிட்டாங்க. நோ நோ நோ. ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத அந்த ஒரே தூதனை லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சிதறடிக்கிறவனாய் இருக்கிற பயங்கரமான தூதர்கள் இருக்கிறார்கள். உங்களை கைவிடவே மாட்டார்கள், உங்களை பாதுகாப்பார்கள் எந்த சூழ்நிலையில இருந்தா என்ன. ஆனால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஐந்துல சொன்னீங்கன்னா, அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போலாவார்களாக. யாரு? தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் வந்தவர்கள், நிற்பவர்கள், உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. சங்கீதக்காரர் எப்படி பிரேயர் பண்றார் பாருங்க. இன்னும் பாருங்க, அவர்களுடைய வழி எங்களுக்கு சத்துருக்களாய் எங்களை கெடுக்கிறவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறவர்களுக்கு அவர்களுடைய வழி இருளும் சறுக்கலுமாய் இருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக. விடாதபடி பின்தொடர்ந்து அவர்களை என்ன செய்வானோ? சங்கரிப்பானாக, ஐயா சிதறடிப்பானாக. எப்படி prayer பாருங்க. நாம இப்படி பண்றோமா? அவர்கள் காற்று முகத்தில் என் பிரச்சனைகள், என் குழப்பங்கள், எனக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலைகள், என் பிள்ளைகளையோ என் கணவனையோ கெடுப்பதற்கு, என் குடும்பத்தை கெடுப்பதற்கு சுற்றுகிற மனிதர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் இருப்பார்களாக. கர்த்தருடைய தூதன், கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. நம்ம எப்படி இப்படி prayer பண்ணுவோம் பாருங்க. அவர்களுடைய வழி இருளும் சறுக்கலுமாய் இருப்பதாக. ஐயா, எங்களுக்கு விரோதமாக, என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருகிறவர்களுடைய வழி எப்படி இருக்கட்டும்? சறுக்கலுமாய் இருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக.
Mighty God, mighty God. தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றிலே சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வழிகளில் எல்லாம் உங்களை காக்கும்படி உங்களுக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். Oh mighty and holy God, oh mighty and wonderful God. எத்தனை யாரெல்லாம் எத்தனை பேர் குதூகலமா இருக்கிறீங்க? என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, நன்றாக கவனியுங்கள், நன்றாக கவனியுங்கள். உங்கள் வழிகளில் எல்லாம் உங்களை காக்கும்படி ஐயா உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமென், ஹல்லேலூயா. உன் பாதம், உங்கள் பிள்ளைகளின் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தேவ தூதர்கள் உங்களை உங்கள் பிள்ளைகளை தங்கள் உள்ளம் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள். Mighty and holy God. எத்தனை ஒரு அற்புதமான காரியம். உங்கள் பிள்ளைகளை உங்களை ஐயா உங்க பாதம் கல்லிலே இடராதபடிக்கு, நீங்க போற இடத்துல, நீங்க தங்கி இருக்கிற நாட்டுல, நீங்க படிக்கிற படிப்புல, அல்லது நீங்க எங்கேயோ இருக்கிற உங்க பிள்ளைகள், எங்கோ இருக்கிற உங்க கணவன் அல்லது மனைவி, உங்க குடும்ப உறுப்பினர்கள், ஐயா அவர்கள் தவறி போகாதபடிக்கு, தவறான வழியிலே சென்று போகாதபடி, போகிற வழிகளிலே விழுந்து போகாதபடிக்கு அவர்கள் பாதங்கள் கல்லிலே எந்த கெட்ட காரியத்திலும் குழப்பத்திலும் ஆபத்திலும் இடராதபடிக்கு அவர்களை இந்த அற்புதமான தூதர்கள் உள்ளம் கையிலே தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலினால் பயப்படாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். Mighty God. ஐயா பாளையம் இறங்கி, ஐயா பாளையம் இறங்கி எங்கே ஆபத்திலும் அகப்படுற நேரத்துல, சிக்கல்ல அகப்படுற நேரத்துல, ஏதோ ஒரு டேஞ்சரஸான சிச்சுவேஷன்ல, ஏதோ ஒரு ஆபத்தான எல்லோரும் கூடி விரோதமாய் வருகிற சூழ்நிலையில என்ன நடக்குமா? அவருக்கு பயந்தவர்களை சுற்றிலும் கர்த்தருடைய தூதர் பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்கள். உங்களைத்தான் விடுவிப்பார்கள். அப்படி கவலைப்படாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் அப்படியாக விடுவிக்கப்படுவார்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அப்படியே செய்வார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும், என் அன்பு சகோதர சகோதரிகளையும், அவர்களுடைய குடும்பங்களை, அவர்கள் பிள்ளைகளை என் தேவனே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, உம்முடைய பலத்த சேனை, ஆமென் ஆண்டவரே, உம்முடைய தூதர் கூட்டங்கள் ஐயா ஆயிரம் பதினாயிரமாய் இருக்கிற வல்லமையான மகிமையான அற்புதமான தூதர் கூட்டங்கள் எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக அனுப்பப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் வீழ்ந்து போகாதபடி ஐயா, நாங்கள் கெட்டு போகாதபடி, நாங்கள் ஆபத்துகளிலே சிக்கல்களிலே அகப்பட்டு கொள்ளாதபடி உம்முடைய தூதர்கள் இறங்கி பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
ஐயா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய தூதர்களின் பாதுகாப்பை, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லுவதை நாங்கள் உணரத்தக்கதாக, விசுவாசிக்கத்தக்கதாக, ஐயா கேட்டு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அதை உறுதிப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக என் தேவனே எங்கள் கண்களை, எங்கள் செவியை, எங்கள் புத்தியை, எங்கள் ஞானத்தை இன்னும் இன்னும் வர்த்திக்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீரே நல்லவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அற்புதமான ஆச்சரியமான காரியங்கள் நடக்கட்டும். எங்கே எங்கே என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிறார்களோ, இருக்கிறார்களோ, எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, ஐயா உம்முடைய பரிசுத்த தூதர்கள் அவர்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி அவர்களை பாதுகாக்கும்படியாய். ஆமென் ஆண்டவரே, அவர்களை அப்பா உம்முடைய தூதர்கள் தூதர்கள் பின்தொடரும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் ஐயா மோசே சொன்னது போலே என் தேவனே உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக புறப்படாதிருந்தால் எங்களை புறப்பட பண்ணாதிரும் என்று சொன்னது போலே உம்முடைய தூதர் சேனை, உம்முடைய சமூகம் எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்படாதிருந்தால், எங்களோட புறப்படாதிருந்தால் எங்களை புறப்பட பண்ணாதிரும். எந்த காரியத்திலும் தகப்பனே உம்முடைய பெரிய பாதுகாப்பு உண்டாகட்டும். எங்கள் ராஜாவே உங்க அனுக்கிரகம் உண்டாகட்டும். எல்லா சிக்கல்கள், எல்லா இடரல்கள், எல்லா கொடுமைகள், எல்லா ஆபத்துகளிலும் இருந்து பாதுகாக்கும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம், தெய்வீக வல்லமை, தெய்வீக கிருபை ஒவ்வொரு பேரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏதோ தூர பட்டணங்களில், தூர நாடுகளில், தேசங்களில், ஐயா தூர தூரமான இடங்களில், சிக்கலான இக்கட்டான குடும்பங்களில் அல்லது சூழ்நிலைகளில் இக்கட்டான நபர்களோடு அகப்பட்டுக் கொண்டிருக்கிற, வாழ்க்கைப்பட்டிருக்கிற அல்லது இணைக்கப்பட்டிருக்கிறது அல்லது ஐயா தவறான உறவுகளிலே அமைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் இன்று இப்பொழுதே நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். குடிவெறியில் இருக்கிறவர்கள், தாறுமாறாய் சென்று கொண்டிருக்கிறவர்கள், விபச்சார வழியிலே ஐயா தாறுமாறாய் சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஐயா திசை திருப்பும்படியாய் இன்னும் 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 வீடியோ கேம் என்று பல்வேறு தவறான ஐயா கோபம் உருக்கமுமாய் அலைந்து கொண்டிருக்கிற சூதாட்டங்களிலே பல்வேறு தவறான வழியிலே அலைந்து கொண்டிருக்கிற மனிதர்களை, குடும்ப உறுப்பினர்களை திருப்பி கொண்டு வரும்படியாய் உம்முடைய தூதன் உம்முடைய தூதன் அவர்களை பின்தொடரட்டும். எங்கள் பிள்ளைகளை பின்தொடரட்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு வலதுபுறமாய் நிற்கட்டும். ஐயா அவர்களை திருப்பி கொண்டு வரட்டும். உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவனே உம்முடைய கிருபை, எங்கள் ராஜாவே உம்முடைய இரக்கம், ஐயா உங்க தயவு எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தர் மிகுந்த கிருபையுடன் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா விதமான பிசாசின் தந்திரங்கள், வல்லமைகள், அதிகாரங்கள், எல்லா விதமான அழுக்கு ஆவிகளில், எல்லா பிசாசின் வல்லமைகளுக்கும் பிள்ளைகளை நீங்களாக்கி பாதுகாக்கும்படியாய் உம்முடைய பரிசுத்த தூதர்கள் உருவிய பட்டயத்தோடே ஓ சத்துருக்களை பின் தொடரட்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாய் நிற்கட்டும், பாதுகாக்கட்டும். உங்க கரத்திலே எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இதை நல்லா ஷேர் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்கு அனுப்பி கொடுங்க, உங்க கணவனுக்கு அனுப்பி கொடுங்க, இன்னும் அநேகருக்கு அனுப்பி கொடுங்க. இது ஒரு நல்ல ஊழியமாக எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு டென் மினிட்ஸை ஒதுக்கிடுங்க, இதுக்காக அனுப்பி கொடுங்க. கர்த்தர் இந்த பால் இந்த வேலையை உங்களுக்காக செய்வார். இது ஒரு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பிரிவிலேஜ், மறந்து விடாதீர்கள். இன்னும் அழகாக கர்த்தர்ட்ட நீங்க prayer பண்ணி இந்த இந்த ஒரு ஒரு அற்புதமான காரியத்தை வேண்டி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள், பாதுகாப்பாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.